அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம tnusrb SI police தேர்வுக்கு பயன்படும் வகையில் டெய்லியும் முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்ப்போம். So daily booster part 7. So நம்முடைய ariyanai academy சார்பாக பார்த்தோம்னா SI full test batch, courier test batch போயிட்டுருக்கு. வேணுங்கிற நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கி பயன்பட்டுருங்க. ஓகே தானே? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Madras Municipal Corporation with a mayor was formed in 1688. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சென்னை மாநகராட்சி எப்போது தோற்றுவிக்கப்படுது அப்படின்னா 1688. முதல் முதலில் தோற்றுவிக்கப்பட்ட மாநகராட்சி எதுனாலும் பார்த்தாலும் சென்னை மாநகராட்சி தான். அதிலே ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ரெண்டு கேள்வி சொல்லியிருக்கேன். முதல் மாநகராட்சி சென்னை மாநகராட்சி எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1688 அப்படிங்கிறது correct. Sir Thomas Munro was responsible for the formation of corporation. நகராட்சி உருவாவதற்கு சர் தாமஸ் மன்ரோ முக்கிய காரணமாக இருந்தார் அப்படிங்கிறது சரியா தவறா?
சரி சார், சரி.
சரியா? தவறு. ஸோ அப்போ அந்த முனிசிபாலிட்டி கமிஷன் தோற்றுவிக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தார்?
சரிதான். ரிப்பன் பிரபு கூட சேர்ந்து இது
நகராட்சி உருவாவதற்கு யார் காரணம் அப்படின்னா நோட் பண்ணி வச்சிங்க, ஜோசியா சைல்டு. புக்கில் தான் இருக்குது இந்த கேள்வி. ஜோசியா சைல்டு அப்படிங்கிறது காரணம். ஸோ புத்தகத்தில் இந்த வார்த்தை நம்ம கேள்விப்பட்ட மாதிரியே இருக்காது சில பேருக்கு, பார்த்து வச்சுங்க. நகராட்சி உருவாவதற்கு யார் காரணம் அப்படின்னா ஜோசியா சைல்டு அப்படிங்கிறத காரணம். ஸோ அப்போ சரியானது எதுன்னு பார்த்தோம்னா ஒன்று மட்டும். அடுத்த கேள்வி பாருங்கள், அது சூப்பரான கேள்வி. When was Madras officially renamed as Chennai? நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. மெட்ராஸ் சென்னை அப்படிங்கிறது வேற, சென்னை தமிழ்நாடு அப்படிங்கிறது வேற. புரிஞ்சுக்க முடியுதா? மெட்ராஸ் அப்படிங்கிறது நம்ம ஊர். அந்த மெட்ராஸ் என்னன்னு மாற்றுறாங்க, சென்னை மெட்ராஸ் மெட்ராஸ்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அப்போ என்ன சொல்லுவாங்க? சென்னை சென்னை சொல்லுவாங்க. முன்னாடி சென்னை மாகாணம் சென்னை அப்படின்னு இருந்துச்சு, அதை என்ன பண்ணாங்க? தமிழ்நாடு மாற்றுறாங்க. ஸோ மெட்ராஸ் எப்போது அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயர் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா
ஜூலை 18 1996.
ஜூலை.
18.
ஏன் இவ்வளோ ஃபோர்ஸு சொல்லுங்கள், என்ன ஆன்சரு? ஸோ பார்த்தோம், ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 17th July 1996, 1996.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா 1996 இந்த கடைசி நம்பர் திருப்பி போட என்ன ஆகுது? 69. ஸோ 96 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெட்ராஸ் அப்படிங்கிறத சென்னை அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. 69 ஜனவரி 14 நோட் பண்ணி வச்சுங்க. ஜனவரி 14 என்ன பண்ணியிருக்காங்க? சென்னையை நம்ம ஸ்டேட்டோட பெயர் என்னன்னு மாற்றிருக்காங்க, தமிழ்நாடு அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் தமிழ்நாடு தினம் என்னைக்குன்னு சொல்லுவோம். தமிழ்நாடு தினம் அப்படின்னு நிறையா கான்ட்ரவர்சி இருக்குது. இப்போ தமிழ்நாடு தினத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? கிராம பஞ்சாயத்து கிராம சபை கூட்டம் நடத்தணும். என்னைக்கு அது சொல்லியிருந்தது? நவம்பர். சரி ரைட்டு பாருங்க. எந்த சமூக சமய சீர்திருத்தவாதி விதவை மறுமண சட்டத்தை 1856 நிறைவேற்ற வழிவகுத்தார்? ஸோ விதவை மறுமண சட்டம்,
வித்தியாசாகர்.
விதவை மறுமண சட்டம் 1856 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ விதவை மறுமண சட்டம் வேற, வரதட்சணை தடுப்பு சட்டம் வேற. ஸோ விதவை மறுமண சட்டம் பார்த்தோம்னா 1856, வரதட்சணை தடுப்பு சட்டம் பார்த்தோம்னா 1861, 1961. இல்லை எது ஆன்சரு? 61. என்ன 61?
சார் அது ஜூலை 18 தான். ஜூலை 18.
அது வந்து இது தமிழ்நாடா மாற்றினாங்கல்ல, அதான் ஜூலை 18. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. தமிழ்நாடு ஸ்டேட்டோட பேரை மாற்றினது வந்து 69. இதில் நம்முடைய தமிழ்நாட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எது? மெட்ராஸ். அதை சென்னையாக மாற்றினது 96. புரிஞ்சுக்க முடியுதா? 69 ஃபஸ்ட்டு. அதை பார்த்து ஆகணும். இங்கே பாருங்கள், எந்த சமூக சீர்திருத்தவாதி விதவை மறுமண சட்டத்தை 1856 நிறைவேற்றினார்? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகேவா? விதவை மறுமண சங்கத்தை தோற்றுவித்தது எம்ஜி ரானடே. ஸோ நிறைய கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு, இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகும். அதுதான் பெரிய பிரச்சனையே. அப்போ நம்ம அதை எப்படி படிக்கணும்? தெளிவாக படிக்கணும். சங்கம் ரானடே, சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் 1856. அடுத்து பாருங்க, காந்தியின் முதல் அகில இந்திய சத்தியாகிரக போராட்டம். Which one of the following is the first Satyagraha movement? First Satyagraha movement, அகில இந்திய சத்தியாகிரக போராட்டம். தமிழில் பாருங்க, அகில இந்திய சத்தியாகிரக போராட்டம்.
ஸோ அகில இந்தியில பார்த்தோம்னா ரவுலட் சத்தியாகிரகம் தான் 1919, 1919. ஸோ இந்த 1919 பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா
கால்நடை கணக்கெடுப்பு, முதல் கால்நடை கணக்கெடுப்பு.
முதல் கால்நடை கணக்கெடுப்பு, வெரி குட். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா
19 இந்திய அரசு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க.
19
இந்திய சட்டம்.
மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் எந்த வருஷம்?
அது 19.
1919. ஓகேவா? மாண்டேகு செம்ஸ்போர்டு. மிண்டோ மார்லி 1909. ரொம்ப முக்கியமான இரட்டை ஆட்சி. ரெண்டு இருக்குல்ல, 2 19 இருக்குல்ல, அதான் இரட்டை ஆட்சி, ஞாபகம் வச்சுங்க. 2 19 இரட்டை ஆட்சி. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா சாம்ப்ரான் வந்து 1917 இதான் முதல் சத்தியாகிரகம், அவர் பங்கு பெற்றிருப்பார், முதல் போராட்டம். இந்த சாம்ப்ரானுக்கு யார் வர வச்சிருப்பா அப்படின்னா ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா காந்தியடிகளை அழைப்பு விடுத்திருப்பார். ஸோ காந்தியடியோட அரசியல் குரு யாரு? கோபாலகிருஷ்ண கோகலே. ஏன்னா காந்தியடிகளே அரசியல் குரு இருக்காரு. ஸோ கேதா சத்தியாகிரகம் பார்த்தோம்னா 1918. ஸோ அகமதாபாத் மில்லு 18ஆ? ஓகே. அடுத்து பாருங்க, ஜவஹர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா படம் பார்த்துருப்பீங்க, ஒரு படம், அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பெண்கள்லாம் ராணிலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, தீக்குழியில் இறங்கியிருப்பாங்க. ஜவஹர் என்னும் பழக்கம் இடைக்காலத்தில் எந்த பகுதியில் பெண்களால் கடைபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான். அடுத்து பாருங்க, இது ஒரு நல்ல கேள்வி. கல்கட்டா ஃபீமேல் ஜுவனல் சொசைட்டி பாருங்க, கல்கத்தா பெண் சிறார் சங்கம், பெதுன் பள்ளி, இந்திய பெண்கள் பல்கலைக்கழகம், லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி. ஸோ தவறாக புரிஞ்சிருக்கிறது எது? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்திய பெண்கள் பல்கலைக்கழகம் தவறாக புரிஞ்சிருக்கு. இது வந்து 1916 பார்த்து வச்சுங்க. இதை யார் தோற்றுவிச்சது? Very good, Maharishi Karve. Note பண்ணி வச்சுங்க, கார்வே. இதுதான் தென்கிழக்கு ஆசியாவின் முதல் பெண்கள் பல்கலைக்கழகம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மும்பையில் இருக்குது. ஓகேவா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, சிறுமிகளுக்கான தொடக்க பள்ளிகளை தொடங்க பரிந்துரைத்த கல்வி ஆணையம். Which education commission recommended starting of primary school? Primary school படிக்கிறோம்ல, என்ன கமிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்டர் கமிஷன். ஸோ இந்த ஹண்டர் கமிஷன் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1882. ஸோ இந்த 82 18 கூட்டு பாருங்கள். 82 18 கூட்டு என்ன வரும்? 100 வரும். 100 100. ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹண்டர் கமிஷன் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1854 உட்ஸ் கல்வி அறிக்கை அமைக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானது. உட்ஸ் கல்வி அறிக்கை இல்லைன்னா உட்ஸ் கல்வி ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னா எந்த வருஷம்? 1854. இந்த கல்வி ஆணையத்தின் மூலம் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆராயத்துக்காக அமைக்கப்பட்டதான் பார்த்தோம்னா ஹண்டர் கமிஷன். ஓகேவா? அந்த ஹண்டர் கமிஷன் தான் என்ன பண்ணுது அப்படின்னா யூனிஃபார்ம் அறிமுகப்படுத்தினது. பள்ளிகளுக்கு சீருடை அறிமுகப்படுத்தின எந்த ஆணையம் அப்படின்னா ஹண்டர் கமிஷன். ஸோ மெக்காலா ஆணையம் நமக்கு தெரியும், 1830. கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, பொருந்தாதது இது. Find the odd one out. Bengal regulating act, regulation of female infanticide act. 1795 ஆண்டு வங்காள ஒழுங்குமுறை சட்டம். 1829 என்ன கிடையாது? ஒழுங்குமுறை சட்டம் கிடையாது. தவறானது அதான், ஆப்ஷன் சி தான். பார்த்து வச்சுங்க. பெண் சிசுகொலை சட்டம் பாருங்கள், 1870 ஏற்றிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் உலக மண் தினம் கொண்டாடப்படுகிறது? எல்லாருக்குமே தெரியும், இந்த டிசம்பர் 5. இப்போ இந்த மண் தினம் பன்னாட்டு ஆண்டுகள்லாம் இருக்கும், பன்னாட்டு தினங்கள்லாம் இருக்கும். இப்போ ஐநா பெண்கள் ஆண்டு. ஸோ 2030 வந்து என்ன ஆண்டு அறிவிக்கிறாங்க? 2025 என்ன ஆண்டு?
திணைகளாக திணை பயிர்களாக.
வெரி குட், திணை பயிர்கள் ஆண்டு. Very good. So இதெல்லாம் படித்து வச்சுங்க. ஓகேவா? ஸோ டாக்டர் முத்துலட்சுமி பற்றி சொல்லியிருக்காங்க. She was the first woman doctor in India. She was nominated to the Tamil Nadu league legislative council. சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தாங்க அவங்க. She proposed the Devadasi abolition bill to the Madras legislative. ஓகேவா? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். 1929 சென்னை சட்டமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டார். 1930 தேவதாசி ஒழிப்பு சென்னை சட்டமன்றத்தில் முன்மொழிந்தது யார்? இவங்க தான், 1930. ஸோ எல்லாமே கரெக்டு. இவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க? புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க. அடுத்து பாருங்கள், உங்கள் ஆன்சர் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம்.
1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்கியது அப்படின்னு கரெக்டாக சரியா? சரி. கூட்டாட்சி நீதிமன்றம் இது இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாக செயல்பட்டது. தவறு. கூட்டாட்சி நீதிமன்றம் வேற, உச்ச நீதிமன்றம் வேற. இந்திய உச்ச நீதிமன்றம் 1950 ஜனவரி 24 தொடங்கப்பட்டது.
இல்ல
ஜனவரி 28 ஆரம்பிக்கப்பட்டது. இது தவறு. உச்ச நீதிமன்றம் அடிப்படை உரிமை மற்றும் பிற காரணங்களுக்காகவும் ஆணை பிறப்பிக்க முடியும். முடியாது. அடிப்படை உரிமைக்காக பிறக்கலாம், பிற காரணங்கள். ஸோ இதில் ஆன்சர் பார்த்தோம்னா 2 3 4, 1 மட்டும் சரி, மற்ற 3 தவறு. இந்திய உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28 ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேள்வி வந்து இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் மேல்முறையீட்டு நீதிமன்றமா அப்படிங்கிறது தான். அது கிடையாது. ஏன்னா அதை தாண்டி என்ன இருந்துச்சு? தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளியும் 1874 முதல் பெண்கள் பள்ளியும் தொடங்கியவர் யார்? இப்போ முதல் பெண்கள் பள்ளி தொடங்கப்பட்ட வருடம் 1874. யார் ஆன்சரு? ஸோ வீரசேலிங்கம் பந்துலு அவர் தான் ஆன்சர். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வீரசேலிங்கம் ராஜமுந்திரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு நோட் பண்ணி வச்சுங்க, ராஜமுந்திரி. அடுத்து பாருங்க, மூவலூர் ராமாமிர்த அம்மாள் நினைவு சமூக நலன் சார்ந்த திட்டமான மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் நினைவு திருமண உதவி திட்டம் யாருக்கு நிதி உதவி வழங்குகிறது? ஒவ்வொருத்தவங்களுக்கும். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் யாரு?
கல்யாணம் முடிச்ச பெண்களுக்கு
என்னங்க?
கீழே நாலாவது
ஏழை பெண்களுக்கு. ஓகேவா? இப்போ ரெட்டி அப்படின்னு வந்ததுன்னா என்னது? முத்துலட்சுமி ரெட்டி யாருக்கு? கலப்பு திருமணம். அது ஞாபகம் வச்சுக்கலாம். ரெட்டி கலப்பு திருமணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்த பாருங்க, soil, olive soil, black soil, red soil. வண்டல் மண் என்ன விளையும்? நல்லா வண்டல் மண் நெல், கரிசல் மண் பருத்தி, செம்மண் திணை, சரளை மண் தேயிலை. 4 2 1 3. During the Rig Vedic period, it is believed that the position of the wife was honored. பெண்களை மதிச்சாங்களா? ரிக்வேத காலத்தின் மனைவி நிலை போற்றுதலுக்குரியதாக இருந்தது இருந்ததாக நம்பப்படுகிறது. இடைக்காலத்தில் பெண் கல்வி முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. எது சரி தவறு? வேத காலம் ஒன்று மட்டும் சரியா? ஏன் ரெண்டு தவறு?
ரெண்டுமே சரி. ரெண்டுமே சரி.
ஒன்று மட்டும் சரி. சும்மா அடிச்சு விட்டோம்னு தப்பாக போயிடும். படித்து பார்த்துட்டு என்ன காரணம், எது சரி எது தவறுன்னு அடிக்கணும். ஒரு மனசு சொல்லுவோம் ஒன்று மட்டும் சரி, இன்னொரு மனசு சொல்லலைன்னா அதெல்லாம் ஒன்று மட்டும் ரெண்டு சரி.
இடைக்காலத்துல மருதம் இருக்காங்க.
இடைக்காலத்தில் புரியல,
வேத காலத்துல மருதம் இருக்காங்க.
தவறுனா அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். Which ruler, சூப்பரான கொஸ்டின் பாருங்க. சைல்டு மேரேஜை ஒருத்தர் தடுத்திருக்காப்புல. எந்த ஆட்சியாளர் குழந்தை திருமணத்தை தடை செய்வதுடன் திருமணத்திற்கு முன், எந்த புக்கில் இருக்கு, அதான் எந்த புத்தகத்தில் இருக்கு இந்த இது, இந்த வார்த்தைகள்? இப்போ இந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறப்போ நான் தெரிஞ்சிருக்கணும்னா எந்த புத்தகம்? கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் சம்மதமா, திருமணத்திற்கு முன் மணமகள் மணமகன் இருவரிடம் ஒப்புதல் பெறுவதை பெற்றோருக்கு கட்டாயமாக்கினவர் யாருன்னு பார்த்தோன்னா அக்பர். இவர் என்ன பண்ணார்? தீன் இலாகி. அக்பர் எங்கே பிறந்தாரு? வெரி குட், அமரக்கோட்டையில் பிறந்தார். எப்போது பிறந்தார்?
1005
அக்பர் பிறந்தாரா? பிறந்தாரா? எப்போ பிறந்தார்? அக்பர் எந்த வயதில் ariyanai ஏறினார்? 14 வயசுல ஏறினார். அக்பரின் பாதுகாவலர் பெயர்? பைராம் கான். அக்பரின் வளர்ப்பு தாய்? சரி, அக்பரின் சிற்றன்னை? விஜயநகர பகுதியில் வாழ்ந்தவர்கள் தங்கள் விருப்பத்தின் பேரில் பல பெண்களை திருமணம் செய்து கொண்டனர் என்றும் பெண்கள் இறந்த தன் கணவனுடன் எரிக்கப்பட்டனர் என்றும் கூறியது யார்? அதாவது தங்கள் விருப்பத்தின் பேரில் பல பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் ஆண்களாம். ஆண்கள் இறந்தவர் பெண்கள் என்ன பண்ணாங்களாம்? எரிக்கப்பட்டனதான். அப்போ என்ன தெரியுது? விஜயநகர ஆட்சியின் பொழுது என்ன இருந்திருக்கு? சதி என்ற உடன்கட்டை இருந்திருக்கு. இதை சொன்னது யாரு? யார் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நிக்கோலோ கோண்டி. ஸோ நிக்கோலோ கோண்டி எந்த நாட்டு பயணி? மொராக்கோ நாட்டு பயணி. கரெக்டா? வேற மொராக்கோ நாட்டு பயணி இபன் பதுதா. ஸோ பார்த்துங்க, விஜயநகரத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
சார் இத்தாலி பயணம் சார் அவரு.
யாரு?
Niccolo Conti.
So இப்போ பார்த்தோம் அப்படின்னா நோட் பண்ணிக்க, நான் சொல்கிறேன் நோட் பண்ணி வச்சுங்க. யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்பருனி. அல்பருனி என்ன ஊர் சொல்லுங்கள்? அல்பருனி என்ன ஊர்? பெருசியஸ் பணி. என்ன பயணி? அல்பருனி. நோட் பண்ணி வச்சுங்க.
பெருசியஸ் அப்படின்னு ஊர் இருக்கா? இருக்கா இல்லையா? இல்லையா? சரி ரைட்டு. இபன் பதுதா, இந்த இருக்காப்புல இபன் பதுதா மொரோக்கோ நாட்டு பயணி. மார்க்கோ போலோ நமக்கு தெரியும், என்ன ஊர்? இத்தாலி. மெகஸ்தனிஸ் இண்டிகா, அது என்ன ஊர்? Megasthenes Greece. Note பண்ணி வச்சுங்க, மெகஸ்தனிஸ் என்ன ஊர்? கிரீஸ். அப்துல் ரசாக், அதான் அந்த பாரசீக தான். அல்பருனி என்ன ஊர் தான்? பாரசீக பயணி தான். எழுதிங்க அப்துல் ரசாக். பாகியா நமக்கு தெரியும், சீன பயணி. நிக்கோலோ கோண்டி என்ன சொன்னோம்? நிக்கோலோ கோண்டி என்ன சொன்னோம்? இத்தாலி. ஒரு கூடுதலாக தெரிஞ்சுப்போம். சரி right. Domingo Paes Portugal. Domingo Paes Portugal. இதுதான் புக்கில் இருக்கிறது. கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, திரும்ப திரும்ப படித்து வச்சுங்க. Vasco da Gama Portugal. William Hawkins England. Ptolemy Greece. Ptolemy வந்து கிரீஸ். ஸோ அடுத்து பாருங்க, Petrology is a branch of geology. Petrology என்பது புவி மண்ணியலின் ஒரு பிரிவு. எதை பற்றி ஆய்வை கையாளுகிறது? ஸ்டடி ஆஃப் ராக்ஸ், பாறைகள் பற்றிய ஆய்வு. Which of the following rocks are found in the north western part of peninsular? பின்வரும் எந்த பாறைகள் பூமியின் மேற்பரப்பு அடைந்த பிறகு பாறை குழம்பு குளிர்வதால் உருவாக்கப்பட்டு தீபகற்ப இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் காணப்படுகின்றது? எந்த பாறை? தீபகற்ப இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் காணப்படுறது கருங்கல் பாறை. பின்வரும் பாறைகளில் முதன்மை பாறைகள் எப்படின்னு அழைக்கப்படுறது? எந்த பாறை? தீப்பாறை. ஓகேவா? முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைன்னு அப்படின்னு அழைக்கப்படுறது.
உருவாகுது. ஸோ தீப்பாறை முதன்மை பாறை, தாய்ப்பாறை. ஸோ இந்தியாவில் தாஜ்மஹால் எந்த வகையான பாறைகளை கொண்டு கட்டப்பட்டது? ஸோ வெள்ளை நிற பளிங்கு கற்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். அது வந்து என்ன மாதிரியான பாறைன்னு பார்த்தோம்னா உருமாறிய பாறை. ஸோ பாறைகள் அப்படிங்கிற பாடத்துல வந்து கொஸ்டின் வந்திருக்கு கொஞ்சம் நிறையா. அடுத்து பாருங்கள், படிவ பாறைகளோடு பொருந்தாத ஒன்றை கண்டறிவோம். படிவப்பாறை. ஸோ படிவப்பாறை படிஞ்சு உருவாகுது. மணற்பாறையெல்லாம் படிஞ்சு உருவாகுதா? வெண்கற்கள் பாறை. ஸோ பாருங்கள், பாறையில் கிரானைட்டு, கருங்கல், மணற்கல், மாக்கல். இதில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? தவறாக பொரிந்துள்ளது. கிரானைட் அப்படிங்கிறது என்னது சொல்லுங்க? இதுதான் தவறானது. உப்பு சத்தியாகிரகத்தை தொடர்ந்து காந்தி 1930 மே 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டு எந்த சிறையில் அடைக்கப்பட்டார்? இது ரொம்ப ஃபேமஸான சிறை. என்ன சிறை? எரவாடா சிறை. ஸோ 1930. இது நல்ல கேள்வி. Civil procedure code, Indian penal code, criminal procedure code, government of India act. So மறுபடியும் சிவில் ப்ரொசீஜர் கோடு எந்த வருஷம் சொல்லுங்கள்? 1859. Indian penal code 1860, criminal procedure code 1861, government of India act இந்திய அரசு சட்டம் 1935, 4321. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 1935 உள்ள அந்த சாராம்சம் தான் அதிகபட்சமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்திய அரசெல்லாம் போய் இயற்றப்பட்டப்ப அதிகமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது
60%.
70%. ஸோ இந்த கொரியர் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ 10 டெஸ்ட்டு உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். வீட்டிலேருந்து எழுதணும்னா மொபைல்லாம் பார்த்து எழுதணும் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் எழுதுனா ஒரு என்ன கிடைக்காது, ஃபீல் கிடைக்காது. கொஷின் பேப்பர் எடுத்து OMR sheet வச்சு டெஸ்ட் எழுதி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் எழுதி பார்த்த பிறகு அனலைசிஸ் பண்ணுங்கள், எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், எந்த பார்ட்டில் மார்க் போயிருக்கு, கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா கேள்வியிலுமே புக்கில் தான் வந்திருக்கும். எஸ்ஐ எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்களோ அதே மெத்தடில் உங்களுக்கு கேட்டிருப்போம். ஸோ பயன்படுத்திங்க, வெற்றியை உறுதி செய்யுங்க, தொடர்ச்சியாக படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஸோ டேஸ் வந்து டேட்டு அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக மட்டும் என்ன பண்ணிடாதீங்க, இருந்துடாதீங்க. எப்போதும் போல் படிச்சுட்டே இருங்க. ஏன்னா படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க, டெஸ்ட் எழுதுறவங்க எழுதிட்டு தான் இருக்காங்க, படிக்காதவங்க படிக்காமல் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ படிக்காதவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் போட்டி கிடையாது, படிக்கிறவங்களுக்கும் படிக்கிறவங்களும் தானே அது போட்டி. ஃபஸ்ட்டு ஒரு போட்டியாளராக நம்ம மாறணும், அதில் வெற்றி பெறணும். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்போம், நம்ம என்ன பண்ணணும், என்ன ரேங்க் எடுக்கணும், ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுக்கணும். ஸ்டேட் லெவலில் வாங்கினா ஸ்டேட் ஃபஸ்ட்டு கிடையாது, வேலைக்கு போகிறது நம்ம என்ன எடுத்து ஆகணும், உங்கள் கம்யூனிட்டியில் உங்கள் இடஒதுக்கீட்டில் நீங்கள் 20 ரேங்கு அல்லது 30 ரேங்குள்ள வந்தே ஆகணும். வந்தால் தான் யூனிஃபார்ம் போட முடியும். அதை தாண்டி குறிப்பிட்ட ரேங்குக்கு போனோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்காது? வேலை கிடைக்காது. வெற்றி பெறலாம், என்ன கிடைக்காது? வேலை கிடைக்காது. எஸ்ஐ வேலை அப்படிங்கிறது பயங்கரமான காம்படிஷன். படித்தோம் அப்படின்னா நம்ம போட்டியாளராக இருக்கக்கூடாது, டாப்பில் இருக்கணும். தொடர்ச்சியாக படிங்க, நிறையா தேர்வுகள் எழுதுங்க, டிஸ்கஷன் பண்ணுங்கள். நம்மளுடைய பதிவுகளை நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். இந்த 25 கேள்வியிலேருந்து கட்டாயமாக என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு கேள்வி கற்றுருப்போம். ஸோ இதே போல் ஒரு கொஸ்டின் நம்ம பதிவுலேருந்து போட்டாலும் அதுக்கு நமக்கு போனஸ் மாதிரி தான். அதுதான் பூஸ்டர் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. நன்றி, வணக்கம்.